Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாமரை போயிட்டு சாவித்திரி கிட்ட, அம்மா எனக்கு ரொம்ப ரொம்பவே பயமா இருக்குமா, என்னால் முடியுமான்றது தெரியல. அதுவும் இல்லாமல் கருப்புசாமி வந்து இதை சொல்லியிருக்குன்னா ஒரு வேளை என்ன தீயிலே ஏதாவது பண்ணிட்டா அதுக்கு நான் என்னம்மா பண்ணட்டும், இல்லைம்மா எனக்கு பயமா இருக்குன்றாங்க. இங்கே பாருடி, நம்ம பொய் சொல்லியிருக்கோம், அதனால கருப்புசாமி வந்து தண்டனை கொடுக்குன்ற விஷயம் தெரிஞ்சுதான் எப்படியும் உனக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் ஆகும், அதுக்காக தான் உன் காலில் சூடு பட்டாலுமே வந்து தாங்காத மாதிரி நான் உனக்கான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதனால சூடெல்லாம் அதில் வராது. அதே மாதிரி தான் நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக தானே நானும் எல்லா விதமான ஏற்பாடுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க பார், ஒரு வேளை கருப்பசாமி சொன்ன மாதிரியே வந்து இந்த கல்யாணம் நடக்காத பட்சத்துல தான் நான் கேஸ் கொடுத்துருக்கேன், அப்ப சேதுவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க. அதை விட அவனுக்கு அசிங்க வேற ஏதாவது இருக்கா? அதை வச்சே நம்ம என்ன பண்ணணுமோ அதை எல்லாம் பண்ணிக்கலாம், நீ கவலைப்படாம இரு, எல்லாமே நமக்கு சாதகமாக தான் முடியும், இது இல்லைன்னா அது ஓகேவான்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்றாங்க. உடனே தாமரை, அம்மா எனக்காக நீ எவ்வளோ கஷ்டப்படுற, மாமா கிட்ட எல்லாம் வந்து கால்ல கையில விழுந்து எப்படி எல்லாம் கஷ்டப்படுறமா, ஆனா கண்டிப்பா சேதுமயம் மாமா கையால தாலியை வாங்கிட்டு அந்த குடும்பத்தை உண்டில நாக்காம விட மாட்டேன்னு எல்லாம் சொல்லி பேசுறாங்க. சரி சரி, இதை நினைச்செல்லாம் நீ வருத்தப்படாம இரு, எல்லாம் நம்ம நினைச்சபடி நடக்கும், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து வந்து அந்த பாட்டி பாக்குறாங்க. பாட்டி இப்போ உண்மையை எப்படி கண்டுபிடிப்பாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.